Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra five seven five Bhoomiputra power steering oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. பவர் ஸ்டேரிங்கில் லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ பட்ஜெட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமான ரேஞ்சில். ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ரீபல் டயரு, பேக் டயர் ரெண்டும் ஒரிஜினல் டயரு. டிஸ்கெல்லாம் கூட இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு. மீடியமான கண்டிஷனில் டயர் எல்லாமே மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. மேனியெல்லாம் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு, பெரிய பெல் ஹவுசிங் வண்டி. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர், கலப்பை ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது, க்ரௌண்ட் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது, நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து ஊக்கு மட்டும்தான் இருக்குது, பம்பரும் இல்லை, டாப்பும் இல்லை. மற்றபடி வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five power steering வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்து உங்கள் ட்ராக்கு கிளியராக இருந்தால் மூணு லட்ச ரூபா அப்படிங்கிறது கேரண்டியாக கிடைக்கும். மூன்றரை வரைக்குமே சில பேருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் கிடைக்குது. ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் சொந்தமாக ஆகிக்கலாம். வண்டி வந்து செல்ஃப் கண்டிஷன்லேயே இருக்குது, பேட்ரி எல்லாமே இருக்குது, செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. மா நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். ஹவர்ஸ் பார்க்கலாம்னா ஹவர்ஸ் மீட்ரு ஓடலை, மற்றபடி ஆனில் தான் இருக்குது. குறைவான ஹவர்ஸ் ஓடி இருந்ததாக தான் சொன்னாங்க. சிங்கிள் ஓனர் கையில் சொந்த யூஸுக்கு வாசனை ஓட்டின வண்டி அப்படிங்கிறதுனால குறைவான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்கோன்னு சொன்னாங்க. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் இன்ஜின் க்ரௌன் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Mahindra five seven five Bhoomiputra D I power steering oil brake single clutch நாற்பத்தஞ்சு ஹெச்பி பெரிய பெல் ஹவுசிங் வண்டி. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி அமௌண்ட் கட்டி எடுத்துக்கலாம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வண்டி. வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா பவர் ஸ்டேரிங் சிங்கிள் ஓனரில் மீடியமான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.